வணக்கங்க. நம்ம நாட்டு மீது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஐம்பது பர்சன்ட் வரியை விதிச்சாருங்க. இதனால் நம்ம நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பார்த்தோன்னா வர்த்தகம் பெரிய அளவில் சரிவை சந்திக்க உள்ளதுங்க. நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு பொருட்களை ஏற்றுமதி செய்யணும்னா எவ்வளோ கட்டணும் அப்படின்னா ஐம்பது சதவீதம் கூடுதல் வரியை நம்ம செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா அமெரிக்காவில் நம் நாட்டுடைய பொருட்களோட விலை வந்து உயரும், அதிகமாகும். இதனால அந்த நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம பொருளை வாங்குறதுக்கு பதிலாக பிற நாடுகளோட பொருள்களை வாங்கி அமெரிக்கா பயன்படுத்துவாங்கங்க. இதனால என்ன ஆகும்னா நம் நாட்டோட தொழில் நிறுவனங்கள் பெரும் பாதிப்பை சந்திக்கும். அமெரிக்காவோட இந்த அடாவடி வழியில நம் நாடு பகையை மறந்து சீனாவோட கை கோர்க்க உள்ளதுங்க. இப்போ என்ன ஆக போகுது அப்படின்னா க நம்மளை வந்து என்ன பண்ணிட்டாரு, ட்ரம்ப் கைவிட்டுட்டாரு. ஸோ சீனாவுடன் வர்த்தகம் செய்யறதுல இந்தியா பெரும் சிக்கலுங்க. இந்தியா சீனாவோட வர்த்தகம் செய்யறதுக்காக இருக்கு, ஆனால் அது வந்து ரொம்ப பெரிய சிக்கலாக இருக்கும், அது வந்து வல்லரசான நாடு அப்படின்னு சொல்லி வல்லுநர்கள் சைட்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதில் வந்து ஷாக்காக சொல்கிறாங்க, அஞ்சு இதில் வந்து அஞ்சு சவால்களை வந்து எதிர்கொண்டாகணும் இந்தியான்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு முழுக்க முழுக்க பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம்ம நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதிச்சிருக்காரு. இதனால அமெரிக்கா இந்தியா இடையே வர்த்தகத்துல பெரும் பாதிப்பு ஏற்பட இருக்குங்க. ட்ரம்ப்போட வரியில அமெரிக்காவுக்கு மாற்றா நம் நாடு சீனாவுடன் கை கோர்க்குது. அதனால உண்மையில அமெரிக்கா விட்டு விட்டு சீனாவோட இந்தியா வர்த்தகம் செய்வது அப் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான ஒரு விஷயம் இல்லை. இதுல அஞ்சு முக்கியமான சவால்கள் இருக்கு. இது தொடர்பான தகவல்கள் வந்து பரபரப்பான தகவல்கள்லாம் வெளியே இருக்கு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு ஐம்பது சதவீத வரியை விதிச்சிருக்காரு. இதனால நம் நாட்டுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையேயான வர்த்தகம் பார்த்தோம்னா பெரிய அளவுல சரிவை சந்திக்க உள்ளது. நம் நாட்டில் இருந்து அமெரிக்காவுக்கு பொருளை ஏற்றுமதி செய்யணும் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கூடுதலாக வரியை செலுத்தணும். அந்த கட்டாயத்துக்கு இன்னைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம். இதனால அமெரிக்காவில் நம் நாட்டோட அப்படி அவங்க வந்து அதிகமான பொருள் வாங்குறாங்க இல்லைங்களா, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா பொருளோட விலையை அதிகமாக விற்பாங்க நம்ம நாட்டிலேருந்து வாங்குற பொருளை. இதனால நம் நாட்டின் பொருள்களுக்கு பதில் பிற நாடுகளுடைய பொருட்களை வந்து அமெரிக்கர்கள் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷன்ல நம் நாட்டோட தொழில் நிறுவனங்கள்லாம் பெரும் பாதிப்பை சந்திக்குங்க. அமெரிக்காவின் இந்த அடாவடி வழியால நம் நாடு பகையை மறந்து சீனாவோட கை கொடுக்க போகுதுங்க. இது சீனா செல்லும் மோடி, நம் பிரதமர் நரேந்திர மோடி நாளை முதல் ரெண்டு நாள் பயணமா சீனாவுக்கு போறாருங்க. சீனாவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நாளை மற்றும் நாளை மறுநாள் நடைபெற இருக்குங்க. இதுல ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் உட்பட்ட முப்பது நாடுகளுடைய தலைவர்கள் பங்கேற்க இருக்காங்க. பிரதமர் மோடியும் இந்த நாட்டில் பங்கேற் மாநாட்டில் பங்கேற்கிறாரு. அப்போது சீனாவும் இந்தியாவோட இடையான வர்த்தகம் உள்பட நிறைய விஷயங்கள், சிறப்பு திட்டங்களை பத்தி பேச போறாங்க. அந்த நாட்டின் அதிபர் ஜி ஜின்பிங்குடன் விவாதிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுது.
அமெரிக்காவில் ஏற்படும் வருவாய் இழப்பை சீனாவோட கைகோர்த்து சரி செய்யும் வகையில் இந்த விவாதம் அமையலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில தான் அமெரிக்காவை ஒப்பிடும்போது சீனாவோட நம்ம வர்த்தகம் செய்யணும் அப்படின்னா பல்வேறு சவால்கள் அதில் உருவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவோட வர்த்தகம் செய்யும்போது இந்தியா எதிர்கொள்ளும் சவால்கள்லாம் என்னென்ன, ஏன் இது வந்து ஐந்து சவால்கள் வந்து எல்லாரும் சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதல் சவால் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவுடனான வர்த்தகத்தில் நம் நாடு பார்த்தோன்னா நாற்பது பில்லியன் அமெரிக்க டாலர் வரை கூடுதலாக வர்த்தகம் செஞ்சுதுங்க. அதாவது அமெரிக்காவிலேருந்து நாம் இறக்குமதி செஞ்சதை விட அவங்க தான் நம்ம நாட்டிலேருந்து அதிகப்படியான பொருட்களை வாங்கினாங்க. அப்போ நமக்கு தான் பொருள்கள் என்னாச்சு அப்படின்னா அதிகமாக ஏற்றுமதி ஆச்சு. ஆனால் சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாடு தான் நம்மிடம் அதிக வர்த்தகம் செய்யுது. நம்ம நம்ம தான் என்ன பண்ணுறோம், சீனாட்டேருந்து அதிகமாக பொருட்களை வாங்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம் நாட்டை ஒப்பிட்டு பார்க்கும்போது சீனா வந்து நம்மிடம் நூறு பில்லியன் அமெரிக்க டாலரை விட கூடுதலாக வர்த்தகம் செய்யுது. நம்ம கிட்ட சீனா வி நிறைய வியாபாரம் பண்ணுது, நம்ம அமெரிக்காட்ட நிறைய பண்ணிட்டு இருந்தோம். அப்படி இருக்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் இந்த மாதிரி ஆகிட்டு இப்போ சீனாவுடன் உறவு சீராகும் போது அதன் வர்த்தகம் நம்ம நாட்டில் இன்னும் கூட அதிகரிக்கலாம். அதாவது இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப் ஆகிட்டோம் அப்படின்னா அவங்க பொருளை நம்ம இன்னும் கூட அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இந்த விஷயத்த நம் நாட்டுக்கு பாதகமாக பார்க்கப்படுது. ரெண்டாவது சவால் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவும் சீனாவும் வல்லரசு நாடாக இருக்குது. இதில் அமெரிக்காவை ஒப்பிடும்போது சீனா உற்பத்தி துறையில பெரும் வல்லரசாக இருக்குங்க. அமெரிக்காவோட சீனா வந்து பயங்கர வல்லரசு நாடாக இருக்கு உற்பத்தி செய்யறதுல. கடந்த இருபத்தஞ்சு ஆண்டுல ஒப்பிட முடியாத அளவுக்கு உற்பத்தி திறனை சீனா அதிகரிச்சிருக்குங்க. இதனால உலகளாவின ஏற்பட்ட ஏற்றுமதியில சீனா வந்து முன்னணியில இருக்கு. இது நம் நாட்டுக்கு பெரும் சவாலா பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபது பார்த்தோம்னா அந்த ஆண்டுல வந்து இந்தியாவின் உற்பத்தி ஆண்டுக்கு நாலு சதவீதம் அப்படிங்கிற அளவுல மட்டுமே தான் வளர்ந்து வந்துச்சு. விவசாய உற்பத்தி நாலு புள்ளி ஏழு சதவீதம் என்ற அளவுல இருக்குது. ஆனா சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா உற்பத்தி திறன்ல பல மடங்கு முன்னணியில இருக்குங்க. இதனால சீனாவின் தொழில்துறையை எதிர்கொள்வது அப்படிங்கிறது நம் நாட்டுக்கு சிரமத்தை எதிர்க்கும் எதிர்கொள்ற மாதிரி இருக்குங்க. அப்புறம் மூணாவது சவால் என்னன்னு பார்த்தோம்னா, அமெரிக்காவை பொறுத்தவரை சீனா தாங்க முதல் எதிரி. இதனாலதான் சீனா மீது எப்போது வேண்டுமானாலும் அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிக்கலாம். அதே போலதான் தனது நட்பு நாடுகளையும் சீனா மீது பொருளாதார தடைகளை விதிக்க உத்தரவிடலாம். அது மட்டும் இல்லாம சீனாவுடன் உறவு கொண்டாடும் நாடுகள் மீதும் பொருளாதார தடைகளை ட்ரம்ப் விதிக்கலாம். இது நடக்கும் பட்சத்துல இந்தியாவுக்கு எதிராக பல தடைகள் வரலாம். இது நம் நாட்டுக்கு கூடுதல் பிரச்சனையா இருக்கும். ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட் வரியை ஏத்திட்டாரு, இதுல அவங்க கூட நம்ம வந்து நட்பு பாராட்டணும்னா இன்னும் கூட நமக்கு நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. நாலாவது சவால் என்னன்னு பார்த்தோம்னா, சீனா ஏற்கனவே பணவாட்டத்தை எதிர்த்து போராடி வருது. பணவாட்டம் என்பது பணவீக்கத்துக்கு எதிரானது. ரெண்டுமே பொருளாதார சிக்கலை தான் குறிக்குது. ஒரு நாட்டுல பணவீக்கம் அதிகரிக்கும் போதுதான் பொருட்களோட விலை அதிகரிக்கும். மாறாக பணவாட்டம் ஏற்பட்டதால் பொருட்களோட விலை சரியும். இப்படியான சூழ்நிலையில நம் நாட்டுல இருந்து சீனாவுக்கு பொருட்கள் செல்லும்போது அதோட விலையும் பார்த்தோம்னா குறைவாக தான் இருக்கும். நம்ம அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணி நம்ம பார்த்த லாபத்தை சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா அங்கே ஏற்கனவே பண வாட்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதனால என்ன ஆகும் அப்படின்னா அதிகப்படியான லாபம் கிடைக்காது. அதே நிலை அதே நேரத்தில் சீனா நம் நாட்டை சந்தையாக பயன்படுத்தி அதிகப்படியான லாபத்தை பெறலாம். இப்போ சீனாவுக்கு வந்து விலை கம்மியாக கிடைச்சாலும் பரவாயில்லன்னு தானே பொருளை விற்கிறாங்க. அப்போது சீனாவுக்கும் நிறைய வந்து லாபம் கிடைக்கும். இது உள்நாட்டிலும் நம்ம நாட்டிலும் உற்பத்தி சார்ந்த தொழில்களை கூட பாதிக்கிற மாதிரி அமையும்னு சொல்கிறாங்க. அஞ்சாவது சவால் என்னன்னு பார்த்தோம்னா, கடந்த முப்பது முதல் நாற்பது ஆண்டுகளை எடுத்துக்கிட்டோம்னா இந்தியா சீனா பொருளாதாரங்கள் வெவ்வேறு வழிகளில் பயணித்து வந்துட்டு இருக்கு. தங்கள் நாடுகளின் பொருளாதாரத்தை சிறப்பாக வைக்க ரெண்டு நாடுகளும் வெவ்வேறு வழிமுறைகளை பின்பற்றி வந்துட்டு இருக்காங்க. சந்தை பொருளாதாரத்துல இந்தியா தனியார் முதலீட்டை கொண்டு வர துடிக்குது. ஆனா சீனா அதனை எப்போதும் முடிவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. அப்படி அது மட்டுமின்றி நமது பரம எதிரியான பாகிஸ்தானின் நட்பு நாடாக சீனா இருக்கு. ஓகேங்களா? இது ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட். அண்ட் பாகிஸ்தானுக்காக இராணுவ தளவாடங்களை சீனா தான் வழங்கி வந்துட்டு இருக்கு. இதனால புவி சார்ந்த அரசியல் உள்ளிட்ட விவகாரங்கள்ல இந்தியா சீனியா சீனா இடையான உறவில் எப்போது வேணும்னாலும் குழப்பம் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இதுல இன்னும் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கு. இதுல கடினமான காரியம் என்னன்னு பார்த்தோம்னா, அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னாலும் இருப்பினும் நம் நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா தனியார் துறையை வளர்த்து உலகம் முழுவதும் வர்த்தகத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று உறு என்ற உறுதியில தான் நம் நாடு இருந்துட்டு இருக்கு. இதனால இந்தியா சீனா இடையான உறவை சிறப்பாக உருவாக்கலாம் அப்படின்னு சொல்வது ரொம்ப எளிது. ஆனா அதனை முன்னெடுத்து கொண்டு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான காரியமா இருக்கும் அப்படின்னு வல்லுநர்கள் சைட்லேருந்து சொல்றாங்க. இதுல அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்கா வந்து சீனாவை ஒரு எதிரியாக தான் நினைக்கிறாங்க. இதனால இந்தியாவை வச்சு சீனாவை சீண்ட நினைச்சுது. ஆனா இப்போ ட்ரம்ப்போடைய வரியால நம் நாடு சீனாவுடன் கை கோர்க்க போகுது. இது ட்ரம்ப்புக்கு சிக்கலை ஏற்படுத்தி உள்ளது. அது மட்டும் இல்லாம இனி ஒரு நாள்ல இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து செயல்படும் பட்சத்துல ட்ரம்ப் சீண்டினால் ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பதில் கொடுக்க பதிலடி கொடுக்க வாய்ப்பு இருக்கு. இதனால சீனா இந்தியா உறவு வலுப்பெறுவது அமெரிக்காவுக்கு பெரும் பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னும் சொல்றாங்க. இதுல வந்து எது நடக்கும் என்னன்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த அமெரிக்கா வந்து ஏன் இந்தியாவை சீனாவுக்கு எதிராக பயன்படுத்த நினைச்சிச்சின்னு பார்த்தோம்னா, அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு எதிராக இந்தியாவை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா அதுக்கு பதிலாக இந்தியாவின் மீது வரி விதித்தாரு. ட்ரம்ப் மீன மீ சீனாவுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தாரு. ஆனா இந்தியாவின் மீது வரி விதித்ததன் மூலம் அவர் தவறு செய்தார் என விமர்சிக்கப்பட்டுச்சு. ட்ரம்ப் சீனாவுக்கு விதிக்க வேண்டிய விதி வரியை தான் வந்து இந்தியாவுக்கு மீது வந்து வரியை விதிச்சிருக்காரு அப்படின்னு அமெரிக்க ஜனநாயக கட்சி குற்றம் சாட்டினாங்க. மேலும் சீனாவுக்கு எதிராக அமெரிக்காவும் உடன் கைகோர்க்க இந்தியா விரும்பல என நிபுணர்கள் கருத்து தெரிவிச்சாங்க. இப்ப ட்ரம்ப் இந்தியாவை இறந்துவிட்ட பொருளாதாரம் என்று விமர்சித்தார்.
ட்ரம்ப் வந்து இந்தியாவை என்ன சொல்லியிருக்காருன்னா, டெட் எக்கனாமி ஆஃப் இன் இந்தியா வந்து டெட் எக்கனாமின்னு சொல்லிட்டார், இறந்து போன பொருளாதாரமாக. ட்ரம்ப்புடைய வர்த்தக கொள்கை கொள்கைகள் இந்தியா, சீனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளை அமெரிக்காவிற்கு எதிராக ஒன்றிணைக்கும் வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் வந்து எச்சரித்திருக்காங்க. ஆனால் வந்து ட்ரம்ப் வந்து வரி விதிச்சிட்டாரு. இப்போ வந்து ஐம்பது பர்சன்ட் வரி வந்து விதிக்கப்பட்டதுனால நிறைய பொருளாதார சரிவுகளை வந்து சந்திக்க வேண்டிய நிலைமையில இருக்கும். இருந்தாலும் இப்போ சீனாவோட பேச போயிருக்காங்க. இருந்தாலும் சீனா வந்து அந்த அமெரிக்கா வாங்கின அளவுக்கு நம்ம நாட்டு பொருட்களை வந்து வாங்குமா அப்படிங்கிறதுல சந்தேகமாக தான் இருக்குது. அண்ட் என்ன அப்படின்னா, அப்படியே வாங்கினாலும் அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து லாபத்தை பார்க்க முடியாது, கம்மியாக தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும் இதில் என்ன நடக்கும்னு. And thank you for வாட்சிங் my channel.